ஏனெனில் இது ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி மற்றும் பத்மாவதி தேவி தங்கள் திருமணத்திற்கு பிறகு ஆறு மாதங்கள் தங்கிய இடமாக கருதப்படுகிறது. கோவில் புராணம். பத்மாவதி தேவியுடன் தனது திருமணத்தை கொண்டாடிய பிறகு வெங்கடேஸ்வரர் திருமலை மலைகளுக்கு திரும்பாமல் ஆசி பெறுவதற்காக அகத்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். அகத்திய முனிவரின் விருப்பத்தின்படி வெங்கடேஸ்வரர் தனது துணைவியுடன் அவரது எளிய ஆசிரமத்தில் தங்கினார். அது இப்போது பிரபலமான கோயிலாக மாறியுள்ளது. தெய்வீக தம்பதியினர் ஆறு மாதங்கள் இங்கு தங்கினர். திருமலை கோயிலுக்கு திரும்பும் போது வெங்கடேஸ்வரர் அந்த இடத்திற்கு இரண்டு வரங்களை அருளினார். திருமலைக்கு செல்ல முடியாத புதுமண தம்பதிகள் மற்றும் முதியவர்கள் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுக்குள் செல்வதன் மூலம் அதே பலன்களை பெறலாம். கல்யாண உற்சவத்தில் பங்கேற்று கையில் காப்பு கட்டும் பக்தர் தனது சிறந்த மிகவும் பிரியமான வாழ்க்கை துணையை அல்லது தற்போதைய உறவிலிருந்து புதிய மகிழ்ச்சியை காணலாம். இந்த கோயிலில்.